தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக பிரியாணி போடணும் இப்போதான் நியூஸ்ல வந்துச்சு மட்டன் பிரியாணி சுவையான ஆட்டு பிரியாணி ரெடியாக இருக்கிறது கட்சியை வளர்க்குறது எல்லாம் வீடு வீடா போய் தின்ன பிரசாரம் செஞ்சு கட்சியை வளர்ப்போம் எதுவும் எப்படி கிடையாது வெறும் வாட்ஸ்அப்பு வெறும் அங்கேயும் போய் கட்சியை வளர்க்கலாம் வளர்க்கிற மாதிரி வளர்ந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கும் அதை முறியடிப்பது மிக முக்கியம் நம்ம என்ன பிரச்சனைனா ஒருவேளை வளர்ந்துட்டானோ அப்படி ஒரு மண்ணும் கிடையாது எதிர எதிர்வரும் தேர்தலில் பல லட்ச வாக்குகளில் மிகப்பெரிய அளவு வாக்குகள் வித்தியாசம் மிகப்பெரிய அளவில் நமது அருமை நண்பர் ராஜ்குமார் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது எதிரணியர் மண்ணை கவும் பொழுது எது உண்மை என்று நிச்சயமாக தெரியும் தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக பிரியாணி போடணும் சொல்லி சொன்னேன் இப்பதான் நியூஸ்ல வந்துச்சு மட்டன் பிரியாணி அதனால சுவையான ஆட்டு பிரியாணி ரெடியாக இருக்கிறது மகத்தான வெற்றி இந்த கோவைக்கு காத்திருக்கிறது நன்றி வணக்கம்